வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மூணு கமா ஆறு கமா ஒன்பது கமா பன்னெண்டு கமா எக்ஸட்ரா நூற்றி பதினொன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்னென்னா இங்கே பாருங்களேன், மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு நூற்றி பதினொன்று அப்படின்னு கடைசியில் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுங்க, ரெண்டாவது எண்ணை மொதல் எண்ணால் கழிங்க, மூணுன்னு வரும். அதே மாதிரி மூணாவது எண்ணை ரெண்டாவது எண்ணால் கழிங்க, மூணுன்னு வரும். ஸோ இங்கே கழிச்சு வரக்கூடிய மதிப்பு மூணு மூணுன்னு சமமாக வருதா? அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர். சரி, அப்போது உங்கள் கழிச்ச என்ன நம்பர் வருது? மூணு. அதே எண் மொத எண்ணா இருந்தா, அதே எண் கழிச்சா மூணு வருதுல்ல, இப்போ இன்கேஸ் கழிச்சா நாலு வருதுன்னா மொதல் எண்ணும் நாலாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்க, நான் வந்து கழிச்சா மூணு வருது, அப்போ மொதல் எண்ணும் மூணு இருக்கா, அந்த மூணு அப்படியே எடுத்துட்டு வந்து வகுத்துருங்க. இந்த முதல் நம்பர் மூணு இருக்குல்ல, அது அப்படியே கடைசி நம்பரில் வகுத்துருங்க, ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு. ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒம்பது, பதினொன்றில் மூணு போயிடுச்சுன்னா மீதி இல்லை இல்லை பதினொன்றில் ஒம்பது போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்கு? ரெண்டு இருக்குது, பக்கத்தில் போடுங்க, இருபத்தொன்று வரும். ஏழு மூணு இருபத்தொன்று, அப்போ முப்பத்தேழு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் ஆன்சர், ரொம்ப ஈஸி, புரியுதா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.